வணக்கம். இந்தியாவை புறக்கணித்து சீனாவுடன் கைகோர்க்க முயற்சிக்கும் மாலத்தீவிற்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கையை விடுத்துள்ளது சர்வதேச நாணய நிதியம், அதாவது IMF. அதாவது மண்குதிரையை நம்பி ஆற்றில் இறங்கும் மாலத்தீவு நடுவெள்ளத்தில் அடித்துச் செல்லப்படுவது உறுதி என்று கூறியுள்ளது IMF. பாகிஸ்தானில் மக்கள் இன்று அனுபவிப்பது போன்று, இலங்கையில் மக்கள் இன்று அனுபவிப்பது போன்று மாலத்தீவும் அனுபவிக்கும் நிலை ஏற்படும் என்று எச்சரிக்கிறது IMF. காரணம், அந்த நாடுகள் பயணித்த பாதையில்தான் இப்போது மாலத்தீவு பயணித்துக் கொண்டுள்ளது. அங்கு அமைந்திருந்த ஆட்சியாளர்கள் போலவே மக்களையும் நாட்டையும் அதல பாதாளத்தில் தள்ளிவிடும் ஒரு ஆட்சியாளர் மாலத்தீவிற்கும் கிடைத்துள்ளார் என்பதுதான். இந்தியாவுடனான நெருங்கிய ராஜதந்திர உறவை மோசமான நிலைக்கு உள்ளாக்கி இருகரம் நீட்டி சீனாவின் உதவிகளை ஏற்கும்போது அதன் பின்னில் மிக கடுமையான பொருளாதார நெருக்கடி காத்திருக்கிறது என்று முன்னெச்சரிக்கை வழங்குகிறது IMF. சீனாவிடமிருந்து மாலத்தீவு பெருமளவில் கடன் பெற்றுள்ளதுதான் சர்வதேச நாணய நிதியம் இத்தகைய ஒரு முன்னெச்சரிக்கையை வழங்க காரணமாக அமைந்துள்ளது. இந்தியாவிற்கு எதிரான நகர்வுகளுக்கு பயன்படுத்தும் விதத்தில் காலூன்ற இடம் கொடுக்கும் எந்த ஒரு நாட்டிற்கும் சீனா ஏராளமாக கடனை வாரி வழங்கும். அதை மாலத்தீவு சரியாக பயன்படுத்திக் கொள்கிறது. ஆனால் கடன் பெறுவதை ஒரு சாதனையாக நினைக்கும் மாலத்தீவு கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் என்பது IMFஇன் எச்சரிக்கையாக உள்ளது. இந்திய விரோதியும் சீன ஆதரவாளருமான தற்போதைய மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு அதிகாரத்திற்கு வந்த பிறகு மாலத்தீவிற்கு அதிகப்படியாக கடன் வழங்குகிறது சீனா. வளர்ச்சி திட்டங்களுக்காக என்று பணம் கடன் கொடுத்து உதவும் சீனாவிற்கு நன்றி தெரிவிக்கிறார் மொய்சு. ஆனால் அந்த உதவிகளுக்கு பின்னில் பெரும் சதி ஒளிந்துள்ளது என்பதுதான் IMFஇன் எச்சரிக்கையாக உள்ளது. மாலத்தீவின் வெளிநாட்டு கடன் தொடர்பான தகவல்களை IMF வெளியிடவில்லை என்றாலும் உடனடியாக கொள்கை மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது அந்த அமைப்பு. மொத்த நிதி பற்றாக்குறையும் பொதுக்கடன் அதிகரிப்பதுமாக உள்ளது தற்போது மாலத்தீவின் நிலைமை என்றும், அதனால் மாலத்தீவில் எந்த மாற்றமும் நிகழாது என்றும் கூறப்பட்டுள்ளது. மாலத்தீவு என்ற அந்த தீவு நாடு பெரும் ஆபத்தை நோக்கி பயணித்துக் கொண்டுள்ளது என்றும் சர்வதேச நாணய நிதியம் கூறியுள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்திற்கு பிறகு நாடு பொருளாதார ரீதியாக வளர்ச்சி கண்டு வந்தது. கடலோரங்களுக்கு பெயர் பெற்ற மாலத்தீவின் பொருளாதாரத்தின் பெரும் பங்கு வகிப்பது சுற்றுலாத்துறைதான். விமான நிலையத்தின் விரிவாக்கமும் ஹோட்டல்களின் அதிகரிப்புமெல்லாம் கூடுதலாக சுற்றுலா பயணிகளை வரவைப்பதற்கான நடவடிக்கைகள் என்றாலும் கடன் வாங்கி செய்யும் இத்தகைய செயல்கள் மாலத்தீவை பெரும் பொருளாதார நெருக்கடிக்குள் தள்ளிவிடும். சீன ஆதரவாளரும் மொய்சுவின் ஆலோசகருமான அப்துல் யாமின் அதிபராக இருந்த காலத்தில் பெரும் கடன் வலையில் சிக்கியிருந்தது மாலத்தீவு. அந்த கடன் வலையிலிருந்து இப்போதுதான் மீளத் தொடங்கியது அந்நாடு. அதற்கான காரணம் 2018 முதல் அங்கு இந்தியாவிற்கு ஆதரவான ஆட்சியாளர் அதிகாரத்தில் இருந்ததுதான். இப்போது மீண்டும் சீன ஆதரவாளரான மொய்சு அங்கு அதிகாரத்திற்கு வந்துள்ள நிலையில் மீண்டும் மாலத்தீவு பெரும் பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் என்று கருதப்படுகிறது.
2021இல் மாலத்தீவின் வெளிநாட்டு கடன் அளவில் 42% அதிகரித்துள்ளதாக உலக வங்கியின் அறிக்கை கூறுகிறது. இந்நிலையில்தான் மேலும் அதிகப்படியான கடனை வாங்கி இலங்கை பாகிஸ்தான் பயணித்த வழியில் பயணிக்கிறார் மொய்சு. உலக வங்கியும் IMFம் உட்பட உள்ள சர்வதேச அமைப்புகள் எல்லாம் உலக நாடுகள் ஒவ்வொன்றின் பொருளாதார நிலையை சரியாக கண்காணித்து ஆய்வுகளின் அடிப்படையில்தான் இதுபோன்ற எச்சரிக்கைகளை அளிக்கின்றன. அந்த அமைப்புகளின் எச்சரிக்கையை பொருட்படுத்தாமல் செயல்பட்ட பாகிஸ்தான், இலங்கையெல்லாம் அளவுக்கு அதிகமாகவே அதன் பலனை அனுபவித்துவிட்டன. அதே விதத்தில் இப்போது மாலத்தீவை எச்சரிக்கின்றன அந்த அமைப்புகள். மாலத்தீவு அதை கேட்டு திருந்தினால் அந்த நாட்டிற்கு நல்லது. அல்லாத பட்சத்தில் சீனாவின் கடன் எனும் கடலில் மூழ்கி காணாமல் போகும் அந்த குட்டி தீவு தேசம். அப்போது நிச்சயம் இலங்கை போல் இந்தியா தான் காப்பாற்ற வேண்டுமென்று அதே மாலத்தீவு கெஞ்சும் என்பதில் சந்தேகமில்லை.